எல்லோருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்திக்காக ஒரு அருமையான வேர்க்கடலை வச்சு கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொழுக்கட்டைக்கு நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மாவு வந்து எப்போவுமே நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஈரமாவாக அரைச்சி செய்யலாம். அது வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதை காய வச்சு அரைச்ச மாவு தான் இது. இப்போ இது வந்து நல்லா ஜலிச்சு சுத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த மாவு வந்து நம்ம ஏற்கனவே வீடியோவில் வந்து சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சிருப்போம். இப்போ இந்த மாவு வந்து களி மாதிரி கிண்டி தான் நல்லா பூ மாதிரி மல்லிகைப்பூ மாதிரி இட்லி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு சாஃப்டாக இருக்கும் இந்த இட்லி. இட்லின்னு சொல்லிட்டு சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. ஏன்னா இட்லிக்கு அரிசி ஊற வச்சுனுங்களா, அந்த ஞாபகத்திலே வந்து இட்லின்னு சொல்லினுக்கிறேன் நான். இப்போது இந்த கப்பில் வந்து நான் ஒன்றரை கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். இப்போ அதே கப்பில் ரெண்டு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். மேல் மாவுக்காக கொஞ்சமாக வந்து தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். மேலே மாவுக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கட்டும் பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு தண்ணிக்கு வந்து ஒன்றரை கப்பு அரிசி மாவு. மாவு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து கொடுத்தா போதும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் எல்லாம் வந்து எரிய வேணாம், ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே வந்து கலந்து கொடுங்க. ஒன்றரை கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கு பாருங்கள். இந்த அளவு கரெக்டாக இருக்கணும். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து அப்படியே விட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அந்த சூட்லேயே அப்படியே இருக்கட்டும். மாவு வந்து சூடு ஆறத்துக்குள்ளே நம்ம வேர்க்கடலாம் வறுத்து பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு வந்து வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன்.
ஒன்றரை கப்பு மாவுக்கு ஒரு கப்பு வேர்க்கடலை.
வேர்க்கடலை வேர்க்கடலை நம்ம விருப்பம் பூர்ணம் எவ்வளோ வைக்கிறோமோ அது நான் வந்து ஒரு கப்பு எடுத்தேன், கரெக்டாக இருக்கும்.
ஒன்றரை கப்புக்கு நீங்கள் ஒரு கப்பு எடுத்துருக்க.
நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன்.
ஓகே.
பாருங்கள், வேர்க்கடலை வந்து நல்லா வறுந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். சூடு ஆறட்டுன்னு சொல்லிட்டு தோல் எடுத்து வச்சுக்கலாம். வேர்க்கடலை நல்லா சூடு ஆறிடுச்சு. தோலெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஒன்று ரெண்டாக அரைச்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு முக்கால் கப்பு வந்து வெல்லம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும்னா ஒரு கப்பு கூட சேர்த்துக்குங்க.
இதை சேர்த்து இன்னும் ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைப்பட்டால் போதும். இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம அடுத்தது மாவு வந்து சூடு ஆறிடுச்சான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொழுக்கட்டை மாவு பாருங்கள், மாவு வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்படி அழுத்தும் போதே பாருங்கள் எப்படி நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள் மாவு. கொஞ்சம் லைட்டாக வந்து கையில் வந்து நெய்யோ எண்ணெய் ஏதாவது எள்ளெண்ணெய் தடவிக்கலாம், இல்லைன்னா நெய் தடவிக்கிங்க நல்லாயிருக்கும். வச்சுட்டு மாவு வந்து நல்லா நைஸாக பிசைஞ்சுக்கணும். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு கொழுக்கட்டை பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமா அந்த சைஸுக்கு வந்து நம்ம மாவு எடுத்து நல்லா உருண்டை பண்ணிக்கலாம். உருண்டை பண்ணிவிட்டு ரெண்டு கையில் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நைஸாக அப்படி வரும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கின்னு அப்படியே கையில் இந்த ஓரம் கொஞ்சம் கொஞ்சம் வெடிப்பு வந்ததுன்னா அப்படியே சைடில் வந்து இப்படி அழுத்தி விட்ருங்க. ரெண்டு கையில் அப்படியே பிடிச்சி அழுத்திங்கன்னா பெருசாக நல்லா நைஸாக வரும். ரொம்ப கனமாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு வந்து மா வெறும் மாவாக தான் இருக்கும். அதனால் வந்து லைட்டாக அடி மாவு வச்சு இப்படி பண்ணுங்கள். இப்போ நம்ம பூர்ணம் வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இப்படி அழுத்திட்டு இப்படி அழுத்தி விட்ருங்க ஓரத்தில்.
ரெண்டும் ஒன்றா ஒட்டிடணும்.
ஆமாம், நல்லா கேப் இல்லாமல் மட்டும் அந்த வெல்லம் வந்து கொழுக்கட்டை வேகும் போது வெளியே வரக்கூடாது. அதனால் இப்படி வந்து பிடிச்சி இப்படி ஓரம் இப்படி நைஸாக இப்படி பண்ணி விட்ருங்க. பாருங்கள், இதே மாதிரி நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம் எல்லா மாவும். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு கையில் வச்சுக்கின்னு இப்படி சொப்பு மாதிரி அப்படியே இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா மாவு சண்டையில் இருக்கிற மாவு வச்சு இப்படியே பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். ரொம்ப மெலிசாக இருந்தால் தான் கொழுக்கட்டை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. இல்லைன்னா கனமாக இருந்ததுன்னா நமக்கு வெறும் மாவு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்படி வச்சுட்டு இப்படி ரெண்டு பக்கமும் இப்படி அழுத்தி விட்ருங்க. அப்போ வந்து விரிசல் விடாமல் நம்ம வச்ச பூர்ணம் வந்து வெளியே வராமல் இருக்கும். நான் இட்லி குண்டா வச்சுட்டு தண்ணியை வந்து வச்சு கொதிச்சிடுச்சு. மேலே வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கிற வாழை இலை போட்டுக்கலாம். வாழை இலை இல்லை, இன்னொரு வீடியோவில் வந்து வாழை இலை போட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போ அப்படியே வச்சுக்கலாம். பெருசாக பிடி பெருசாக பிடின்றதுனால நான் வந்து ஒன்று பாருங்கள் பெருசாக பிடிச்சி வச்சிட்டேன். பாருங்கள், கொழுக்கட்டை வந்து பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இட்லி குண்டானோட மூடி போட்டு மூடிடலாம். நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயே வேக வச்சுக்கலாம், இல்லை ஒரு கடாயில் வச்சுட்டு கடாயில் ஒரு இந்த தட்டு மாதிரி வச்சுட்டு அதிலே வேக வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம புட்டு கொழுக்கட்டைலாம் செய்யறதுக்குனே ஒரு பாத்திரம் விற்கிது, அந்த மாதிரியும் பண்ணலாம். எது உங்ககிட்ட இருக்கோ எது வசதியாக இருக்கோ அதை வச்சு நம்ம கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு நம்ம மாவு வந்து ஏற்கனவே வேக வச்சதுனால ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் வேக வச்சா ரொம்ப வேகவும் கூடாது, வேகாமல் இருந்தாலும் சாப்பிட முடியாது. அதனால் வந்து கொழுக்கட்டை வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும், நல்லா வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துடுச்சு. நம்ம கொழுக்கட்டை வெந்துச்சான்னு தெரியணும்னா தண்ணி தொட்டுட்டு கையில் இப்படி தொட்டு பாருங்கள்.
ஒட்டாது. இப்படி ஒட்டாமல் இருந்ததுன்னா கொழுக்கட்டை வந்து வெந்துச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுங்க. இல்லைன்னா ஒட்டிக்க நம்ம இலை துணி மேலெல்லாம் போட்டிருந்தா அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். தட்டில் வச்சதுனால கொஞ்சம் லைட்டாக ஒட்டும், அதனால் கொஞ்சம் சூடு ஆறட்டும் எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வச்சு ஒரு அருமையான கொழுக்கட்டை செஞ்சுட்டோம். ரொம்ப ஈஸி தான். வேர்க்கடலை வறுத்து வெல்லம் போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு மாவு பச்சரிசி மாவு நம்ம வீட்டில் இருந்ததுன்னா, இல்லைன்னா கடையிலேயே ரெடிமேடில் விற்கிறாங்க, நீங்கள் அதே வாங்கிக்கலாம். அரிசி ஊற வச்சு ஈர மாவை அரைச்சி செய்யலாம். நம்ம விருப்பம் எப்படி நமக்கு வசதி பத்துதோ அந்த மாதிரி வந்து மாவு அரைச்சி செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பூ மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இப்படி பண்ணும் போதே எவ்வளோ பூ மாதிரி வருது பாருங்கள். கொழுக்கட்டையும் நல்லா வெந்துடுச்சு. நீங்களும் இதே மாதிரி பிள்ளையார் சேத்துக்கு வந்து நமக்கு எந்த அளவுக்கு எந்த மாதிரியெல்லாம் கொழுக்கட்டை செஞ்சு வைக்க முடியுமோ அத்தனை வகை கொழுக்கட்டையும் செஞ்சு வந்து நம்ம வந்து பிள்ளையாருக்கு வந்து படைக்கலாம். கொழுக்கட்டெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம மாடி தோட்டத்தை பார்க்கலாம் அப்படின்னு மேலே வந்தேங்க. கீரை பாருங்களேன், சும்மா வருதோ இல்லையோன்னு சொல்லிட்டு இந்த மழை வர மாதிரி இருந்ததேன்னு விரைச்சி விட்டுட்டேன். ஆனால் எல்லாமே முளைச்சி வந்துடுச்சு. அதை விட என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் விதையே போடாத தொட்டிங்களில் தான் அதிகமாக வந்திருக்கு கீரை. இது வந்து சாமந்தி செடி நட்டங்க நான். இங்கே பார்த்து தெரியுதுங்களா சாமந்தி செடி. இந்த செடியே அது இது பண்ணிடுச்சு பழகுது பார்த்தோம். மூணு செடி நாலு செடி நட்டேன். ஆனால் இதில் கீரை எப்படி வந்ததுன்னே தெரில. அதுவாக வளர்ந்து செடியே ஃபுல்லாக மறைச்சிட்டு எப்படி தலை தலை தலைன்னு சிரிக்கிற இது எப்படி வளர்ந்துச்சு பாருங்களா. அப்புறம் அந்த செடியை எடுத்து இந்த தொட்டியில் வைக்கலாம் அப்படின்றதுனால இது மண் போட்டு சும்மா வச்சேன். இதுலேயும் வந்து பருப்பு கீரை கீரை வளர்ந்து வந்துச்சு. இது வந்து ஆரஞ்சு செடி நட்டேன். இதில் பாருங்க இவ்வளோ கீரை எல்லாமே அது பாட்டுன்னு தானாக வளர்ந்து வருதுன்னு. இது மிளகா விதை கத்திரி விதைலாம் மேலே உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். விதை போட்டேன், அது வரவே இல்லைன்னு பார்த்தேன். லாஸ்ட்டில் கீரை மட்டும்னு பார்த்தா அதுலேயும் ஒரு பத்து செடி வந்திருக்கு. இங்கே வந்து கத்திரி செடி, கத்திரி செடி வரல, வெறும் கீரை தான் அப்படின்னு நினச்சேன். இந்த பாருங்கள், இது ஒரு பத்து பதினஞ்சு செடி இருக்கும் கத்திரி செடி. இதெல்லாம் பிடிங்க அந்த தொட்டியில் வைக்கணும். இந்த மிளகா செடி கத்திரி செடி வரலையே அப்படின்றதுனால கீரை விதைச்சி விட்டுட்டேன். இது விதைச்சி பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளில் இது நல்லா முளைச்சி வந்து நிற்குது. இப்போ இந்த கீரை வரத்துக்குள்ளே அது பிடுங்கி சென்டரில் மட்டும் ஒரு செடி நட்டுடலாம். அப்புறம் வந்து இந்த முல்லை செடி, இந்த பாருங்கள் ஜாதி மல்லி, இது வந்து கீழே இருந்தது. கீழே செம்பருத்தி செடியெல்லாம் இருக்கு இல்லையா, கார் பார்க்கிங் பக்கத்தில் அங்கே இருந்தது. ஆனால் அந்த வெயிலே இல்லைங்களா கீழே, அதனால் பூவே வரல. சரி என்ன பண்ணேன், எல்லாத்தையுமே வந்து நல்லா வளர்ந்துருந்தது செடி, எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து மாடியில் வச்சுட்டேன். வச்சுட்டு பாருங்களேன், ஃபுல்லாகவே துளிர் தான். கிட்ட பாருங்கள், துளிர் விட்டு வரும்போதே ஒவ்வொரு இதுலேயும் அப்படியே மொட்டு தான் வருது. துளுக்கிற செடியிலேயே மொட்டு பூ தான் எல்லாமே. பாருங்கள் ஃபுல்லாகவே நல்லா துளிர். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுட்டா அழகாக துளிர் விட்டு பூ வருது. ஒவ்வொரு கட் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா பூ வந்து கம்மியாக வரும், செடி வந்து வளர்ந்துனே போகுமே தவிர பூ அவ்வளோ வராது. இப்போ இந்த கட் பண்ணி விட்டதுனால ஒவ்வொரு துளிர்லேயும் மொட்டு அப்படியே வருது.
இதுவும் அப்படி தான் வந்து கீழே இருந்ததுனால வெட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இது வந்து முல்லை செடிங்க. இது இப்போ தான் வருது முல்லை மொட்டு நிறையா. எப்பவுமே பூச்செடிக்கெல்லாம் வந்து வெயில் எவ்வளோ இருக்கோ அப்போ தான் வந்து நல்லா பூ பூக்கும். நிழல்ல இருந்தால் பூவே பூக்காது. செம்பருத்தி செடியெல்லாம் எங்களுக்கு அப்படி தான் வெயில் இல்லையாங்காட்டி கீழே ஏதோ ஒன்று ரெண்டு நமக்கு டெய்லி ஒரு பத்து பூ கிடச்சினுக்கு. அதே வெயில் இருந்ததுன்னா நமக்கு வந்து நிறைய பூ கிடைக்கும். இப்போ இந்த கீரைலாம் வந்து எல்லாமே இந்த தொட்டியில் பாருங்கள், எது எதில் இருக்கோ தானாக வளர்ந்து இருந்தது. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பத்து நாளாகவே ஒரு நாலஞ்சு முறை வந்து கீரை வந்து எடுத்து எடுத்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய கீரை. அதே மாதிரி சாமந்தி செடியெல்லாம் எல்லாமே மொட்டு வந்துடுச்சு. இப்போது ஃபுல்லாகவே மொட்டு தான். ஆனால் இப்போ இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் மருந்து ஏதாவது அடித்தா பூ வந்து நல்லா பெருசாக வரும். நம்ம செடியெல்லாம் பாருங்கள் அழகாக வச்சு சூப்பராக அப்படியே மெயின்டைன் பண்ணின்னு இருக்கிறோம். ஏற்கனவே வந்து நிறைய முறை வந்து நம்ம மாடி தோட்டம்லாம் போட்டிருப்போம். இப்போ வந்து இந்த கீரைலாம் இருந்ததுனால கத்திரி செடியெல்லாம் பிடுங்கி எல்லாம் தொட்டியில் வச்சுட்டு அது காய் காய்க்கும் போது ஒவ்வொன்றா வரும்போது காமிச்சா தான் உங்களுக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பரவாயில்லையே, சும்மா போட்டு விட்டு வச்சு வந்துடுது, காய் காய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் செய்யணும் அப்படின்றதுக்கு எல்லாருக்குமே இதுவாக இருக்கும். எனக்கு இந்த ஜாதி மல்லிலாம் வந்ததுங்கன்னா டெய்லி ஒரு அரை முழம் கிடைக்குங்க. அதனால தான் நான் வந்து திட்டினாங்க ரெண்டு பேர், இவங்க யாருமே தூக்கிட்டு வரல, மூணு பேருமே அப்பா பையனும். அவங்களுக்கு தெரியாமல் இவங்க காலையில் எழுந்துக்கிறதுக்குள்ளே நான் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வச்சு வச்சு படியில் எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டேன். வச்சுட்டு பேர் போய் திட்டினா திட்டுட்டு பரவாயில்ல அப்படின்னு. ஏன்னா வெயிலில் இருந்தால் தான் பூ வரும். பார்க்குறாரு பாரு எப்படி சிரிக்கிறாரு, திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தூக்கவே விடல நான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அந்த கீரெல்லாம் வந்து நம்ம நாளைக்கு கிள்ளிடுவோம். இதெல்லாம் எடுத்துகிட்டு சாமந்தி செடியெல்லாம் நட்டுடுவோம். நம்ம கொழுக்கட்டை பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து சூப்பராக பண்ணியிருக்கோம் வேர்க்கடலை வச்சு. அதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மாடி தோட்டத்தையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோட, அதாவது இப்போ பிள்ளையார் சதுர்த்தி வருது இல்லையா, அதுக்காக நம்ம வந்து ஸ்பெஷலாக வந்து கொஞ்சம் பலகாரம்லாம் செய்யலான்னு இருக்கிறோம். அது என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.